தற்பொழுது கார்த்திகை நட்சத்திரத்தில் பலனை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் பலன்களானது எந்த காரியத்திலையும் ஒரு திருப்திகரமான வளர்ச்சியை கொடுக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் மேசத்திற்கு 11ஆம் இடமாகவும் ரிஷபத்திற்கு 10ஆம் இடமாகவும் வருகிறது. பொதுவாக 10ஆம் இடத்தில் இருந்தால் பலவிதமான இடையூறுகள், இன்னல்களை இது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவர்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தில் உள்ளதால் இவர்களுக்கு கண்டிப்பாக பாதிப்புகள் வராது. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அனைத்து கஷ்டங்களும் சூரியனை கண்ட பனி போல் இவர்களுக்கு நீங்கி அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் முழுமையான பலன்களையும் இது கண்டிப்பாக கொடுக்கும் என்பது திண்ணமாகும். அதனால் இவர்களும் 10ஆம் இடத்தில் சனி உள்ளதால் இவர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வரும் பொழுது இவர்களுக்கு பூரணமான பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயர் கோயில்களில் பல பேர் வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு ஆஞ்சநேயர் கோயில்கள் அருகில் இல்லாதவர்கள் அந்த இடத்தில் பல ஊர்களில் இப்பொழுது குரங்கு அடிபட்டதை எடுத்து வைத்து சமாதி கட்டி வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். அவ்வாறு உள்ள இடத்தில் வழிபாடு செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பூரணமான பலன் கிடைக்கும். அந்த இடத்தில் ஆஞ்சநேயரின் முழுமையான அருளை இவர்கள் பெறலாம். அங்கு நெய் தீபம் ஏற்றி வரும் பொழுது இவர்களுடைய மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இவர்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.